ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வந்து வெள்ளிக்கிழமை பூஜைக்கான ஏற்பாடுகள் தான் பார்க்க போகிறோம். அப்புறமா லாஸ்ட்டில் பூஜை வழிபாடும் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம சாமிக்கு வைக்கிற பூ வந்து என்றைக்குமே கடையில் வாங்கினாலும் சரி, செடியிலேருந்து பறித்தாலும் சரி, டைரெக்டாக கொண்டு போய் சாமி படங்களுக்கு வைக்கக்கூடாது. அதை தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமாக தான் கொண்டு போய் வைக்கணும். அதனால் நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து சாமிக்கு ஏற்றுற காமாட்சி விளக்கு, தேங்காய் விளக்கு எல்லாத்தையும் வந்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துட்டு கழுவி, புளி பித்தளை பாத்திரமாக இருந்தால் புளியும் லெமனும் யூஸ் பண்ணி இதுன்னா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். அந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். காமாட்சி விளக்குக்கு வந்து எப்பயுமே ஒற்றைப்படையில் தான் வைக்கணும். அது எப்படி சொன்னால் மூணு மூணு அஞ்சு ஏழு ஒம்பது அந்த மாதிரி ஒத்தப்படையில் தான் வைக்கணும். நானும் அதே மாதிரி ஒத்தப்படையில் வச்சுருக்கேன். அதே மாதிரி காமாட்சி விளக்கில் வந்து அந்த கோபுரமாட்டம் இருக்குதுல்ல, அதை வந்து நம்ம மஞ்சளால் சுற்றியும் வச்சு அதில் தான் ஒத்தப்படையில் குங்குமம் வைக்கணும். அது போல் வீடியோவில் இருக்க மாதிரி நான் வச்சுருக்கேன், அதே மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நான் தேங்காய் விளக்கு யூஸ் பண்ணுறேன். அந்த தேங்காய் விளக்கு வந்து நான் எங்கள் ஊர் கோயில் நோம்பி அப்போ வாங்கினது. அது நல்லா தான் இருக்குது, செராமிக்கில் செஞ்சது அது. அதுக்கும் அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு புது டிப்ஸ் ஒன்றும் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது இந்த மண் அகல் விளக்கு மாதிரி அஞ்சு அகல் விளக்கு எடுத்துக்கணும். நான் வந்து கார்த்திகை தீபத்தப்போ வாங்கினது, யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன் ஒரு அஞ்சு விளக்கு, அதை எடுத்திருக்கேன். அந்த விளக்கில் வந்து சுற்றியும் மஞ்சளை வந்து தேய்ச்சிக்கணும். த மஞ்சளை தண்ணி ஊற்றி கலக்கி அதை வந்து அந்த விளக்கு ஃபுல்லாக வெளியே மட்டும் வெளியே மட்டும் அந்த மஞ்சளை வந்து தேய்ச்சி எடுத்துக்கணும். அஞ்சு விளக்குக்கும் நல்லா அஞ்சு விளக்குக்கும் தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா உணர விட்டுறணும். இந்த அஞ்சு மண் அகல் விளக்கு எதுக்கு நம்ம இப்படி மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு எடுக்கிறோங்கிறத நான் வந்து கடைசியில் பூ பூஜை வழிபா வழிபாடப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை நான் வீடியோவில் காட்டின போலயே அஞ்சு விளக்கையும் இதே போல் மஞ்சள் தடவி காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா அந்த மேல் விளிம்பு இருக்குது இல்லையே, விளக்கோட மே மேல் விளிம்பில் அதுலேயும் ஒத்தப்படையில் முடிகிற மாதிரி குங்குமத்தை வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த அஞ்சு விளக்கையும் ஒரு தட்டில் வச்சு அதில் ஒரு இடத்துல வந்து நான் கல்லுப்பு போட்டிருக்கேன். இன்னொன்றில் வந்து அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி அதை போட்டிருக்கேன். பச்சரிசி யூஸ் பண்ணி போ பச்சரிசியும் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து என்கிட்ட பச்சரிசி இல்லாதனால அந்த அரிசி போட்டிருக்கேன். பச்சரிசி போட்டால் ரொம்ப நல்லது. அப்புறம் இன்னொன்றில் வந்து மஞ்சத்தூள், இது வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது. சும் சுமங்கலி அந்த மாதிரி இதுக்கும் உகந்தது. அதனால் ஒரு இதில் மஞ்சளும் இன்னொரு இதில் குங்குமமும் நான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து மகாலட்சுமி சா தாயாருக்கு வந்து ரொம்ப உகந்ததுங்கிறனால இதை நம்ம போட்டு வச்சாலும் ரொம்ப நல்லது தான். அதனால நான் மஞ்சளும் குங்குமமும் ஒரு இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொன்றில் வந்து நம்ம சில்லற காயின் காயின்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ஒத்தப்படையில் ஒரு மூணு காயினோ இல்லை அஞ்சு காயினோ இல்லை ஏழு காயினோ கூட அந்த விளக்கில் பிடிக்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். ஒத்தப்படையில் முடிகிற மாதிரி போட்டுட்டு நான் ரெடி பண்ணிவிட்டு என்னோடய நான் பூஜைக்கு வெள்ளிக்கிழமை ஈவினிங் பூஜைக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட போகிறேன். அதுக்கு நான் பூ எல்லாமே சாமி ஃபோட்டோக்கெலாம் வச்சு சாமி ஃபோட்டோவெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கும் சந்தன குங்குமம்லாம் வச்சு எல்லா வேலையும் முடித்து அதுக்கப்புறமா தான் நான் விளக்க விளக்கு ஏற்றுறேன். விளக்கு வந்து நம்ம கீழேருந்து மேலே தான் ஏற்றணும். ஏன்னா நம்ம கீழேருந்து மேலே போ மேலே போகிற மாதிரி தான் நம்ம ஏற்றணுமே ஒழிஞ்சு மேலேருந்து கீழே வர மாதிரி ஏற்றக்கூடாது. அதனால நான் கீழேருந்து மேலே ஏற்றி கற்பூ ஊதுபத்தி சாம்பிராணி தூபமெல்லாம் போட்டு என்னோடய பூஜையை நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் கடைசியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த விளக்கு எதுக்கு நம்ம ரெடி பண்ணோம், அரிசி பச்சை அரிசி உப்பெல்லாம் போட்டு எதுக்கு ரெடி பண்ணோம் அப்படின்றது வந்து அந்த அஞ்சு விளக்கையும் வந்து நம்ம அந்த சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு அதுக்கு மேலே காமாட்சி விளக்கை வச்சு தீபம் போட்டால் இன்னும் நல்ல சிறப்பானதாக இருக்கும். அதுக்காக தான் நான் அதை ரெடி பண்ணினேன். கடைசியில் அதோடய ஃபோட்டோவும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது அது போல் அஞ்சு விளக்கையும் வச்சு மேலே வந்து காமாட்சி விளக்கை வச்சு அதுலேயும் எண்ணெய் தீபம் போட்டால், எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டால் சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் வீடு ஃபுல்லாகவே சாம்பிராணி தூபம் காட்டிட்டு வெளியே வந்து துளசி செடி வச்சுருக்கிறேன் இல்லையா, அதுக்கும் வந்து விளக்கு போட்டு அதுக்கும் சாம்பிராணி தூபம்லாம் காட்டிட்டு என்னோடய பூஜையை நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். துளசி செடிக்கு பூஜை பண்ணுறதுங்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தையும் சுப நிகழ்வுகளையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் வந்து துளசி துளசி பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வ போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் அடிக்கடி பார்க்க முடியும். இது மாதிரி சில பல டிப்ஸ், பூஜை டிப்ஸ் எல்லாமே சொல்ல முடியும், நீங்களும் அதை தெரிஞ்சுக்க முடியும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.